சிவத்திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா பொத்துரை எந்தாய் போற்றி, பாகம்பெண்ணுருவானாய் போற்றி போற்றி. நாரதர் விசிட் டிவி நேயர் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்று மகா கால பைரவ பெருமானை பற்றி அன்பர்கள் கேட்டது கேட்பதற்கிணங்க ஒரு சொற்பொழிவு ஆற்றப்படுகிறது. கால பைரவ பெருமான் அவர் பேர்லேயே இருக்கு. தத்துவ விளக்கங்கள்ல காலம், நீதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை என்ற வித்யா தத்துவங்களிலே சொல்வார்கள் தமிழருடைய மரபு. அதில் காலத்துக்கு அதிபதியாக இருக்கிறவர் பைரவ பெருமான். காலம் இரண்டு வகையாகப்படும். அதாவது ஒன்று கண்ணுக்கு தெரிவது ஒன்று, இரண்டு கண்ணுக்கு தெரியாமல் நடப்பது ஒன்று. அதாவது மிஸ்ர பிரபஞ்சம் என்று வடமொழியில் சொல்லுவார்கள். ஒரு நாள் பொழுது இரண்டாக இருக்கிறது, பகல் பாதி இரவு பாதி. அப்படி எல்லாமே இரண்டாக பகுப்புண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் காலம் நாம் எடுத்துட்டோம்னாக்கா இந்த மணின்னு ஒரு சொல்கிறோம். இந்த உயிர்களுக்கு இன்ன வினையின் காரணமாக நல்வினையின் பயனாக நன்மையும் தீவினையின் பயனாக துன்பங்களும் நடக்கக்கூடியது இயல்பு. ஒவ்வொருத்தருக்கும் இப்போ ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு கட்ட சனி பகவான் மாறுவார். பன்னிரெண்டு ராசிகளில் பன்னிரெண்டு வரும்போது பன்னிரெண்டு ராசிக்கு ரெண்டரை வருஷம் ஆகும்போது முப்பது ஆண்டுகள், முப்பது முப்பது ஆண்டுகள் நடக்கும். இந்த முப்பது ஆண்டுகளில் ஏழரை சனி என்று சொல்வார். கய கால பைரவ பெருமான் நவ கிரகங்களை வைத்து ஆட்சி செய்வார். அவர் நேரடியாக வரமாட்டார். அவருக்கு மட்டும் எல்லா திருமேனிகளுக்கும் ஆடை அலங்காரங்கள் உண்டு. காலபைரவருக்கு ஆடை கிடையாது. திகம்பரமேனியர் என்று பேர். அதாவது கா தத்துவம் உணர்த்தது, வரும் பொழுது எதுவும் கொண்டு வருவது இல்லை, போகும்போது எதுவும் கொண்டு போவது இல்லை என்ற உண்மையை உணர்த்துவதுதான் காலபைரவர். நம்மளுடைய பழம் பரம்பரையும் பழக்க வழக்கங்களும் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இறந்தாச்சுன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க, எதையும் கொண்டு போக முடியாது. நமக்கே தெரியும் எல்லா தத்துவங்களும் நாம தான் சொல்கிறோம் சொல்லிட்டு, ஆனால் செயலில் வரும்பொழுது நாம் அதை கடைபிடிக்கிறது இல்லை. எல்லாத்துக்கும் தெரியும், இறந்தாங்கனாக்கா எல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க, இங்கேருந்து எதையும் கொண்டு போக முடியாது. ஆனால் தெரிஞ்சுக்கிட்டே இருந்து நாம் இவ்வளவு தவறுகளும் செய்கிறோம். அறத்தை தமிழர்களுக்கு அறம்தான் முக்கியம். வாழ்க்கையே அறம்தான். அதனால்தான் வள்ளுவ பெருமான் இல்லறம் துறவரம் என்று வைத்தார். இரண்டுமே அறம்தான். அப்போ நாம் இங்கே வரக்கூடிய வாழ்க்கை, நாம் இந்த உடம்பு தாய் தந்தையினால் கொடுக்கப்பட்ட இந்த உடம்பு. ஆனால் இந்த உடம்புக்கு உயிராக உயிர் இருக்கக்கூடியவர் இறைவன். அவனின்றி அணுவும் அசையாது. இதெல்லாம் தமிழருடைய கோட்பாடு. நாமளே சொல்கிறோம், எல்லாமே இங்கேருந்து எதுவும் கொண்டு போக முடியாது. ஆனால் இப்போ இறந்தவங்க வீட்டில் பார்த்துட்டிங்கனாக்கா, இறந்தவர் நாமளே இறந்துட்டனாலும் நாம் போட்டிருந்த செருப்பு பத்து வருஷம் ஆனாலும் நம்ம வீட்டில் எங்கள் அப்பா போட்டிருந்ததுன்னு வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த உயிர் போனோன்னே ரெண்டு மணி நேரத்தில் எடுக்கலைன்னா நாத்தம் பிடிச்சிரு எடுறேன்னு எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் நாம் வீட்டை கட்டியிருந்தாலும் அந்த வீட்டில் உயிர் போயிடுச்சுன்னா வைக்க முடியாது. எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்து மகிழுந்து வாகனம் வாங்கியிருந்தாலும் அதுலேயும் போக முடியாது. நமக்கு ஆயிரம் பேர்கள் உண்டு. நம்ம குழந்தையா பிறந்தோடனே தங்கமே கண்ணே மணியே என்று கூப்பிடுவார்கள். அதுக்கப்புறம் பேர் வைப்பாங்க. அந்த பேரை வச்சு கூப்பிடுவாங்க. இதில் அப்புறம் சிறு வயசில் விளையாடும் போது பட்ட பேர் ஒன்று வைப்பாங்க. கொஞ்சம் வளர்ந்தோன்னே வாலிபன்னு வரும். அதுக்கப்புறம் மாமா மச்சான் நல்லா கூப்பிடுவாங்க. அப்போ மருமகனாவான். அப்புறம் இவனே தாய் தந்தையாவான். அதுக்கப்புறம் அந்த இவனே சித்தப்பா பெரியப்பான்னு வரும். இந்த ஒரு உடம்புக்கே ஆயிரம் பேர் உண்டு. ஆனால் அந்த உயிர் போனோன்னு தான் உண்மையான பேர் பிணம் எடுத்தாச்சான்னு. இந்த ஆயிரம் பேரில் ஒரு பேர் வச்சு கூப்பிட மாட்டாங்க. பிணம் எடுத்தாச்சா தான் கேட்பாங்க. அன்னைக்கு தான் சமுதாய ஒற்றுமையை நாம் காண முடியும். யார் பிறந்தாலும் இறந்தாலும் பிணம்தான். பொய்யான இந்த உடம்புக்கு பொய்யெல்லாம் மெய் என்று புனர்முளையால் போகத்தை மையலுற கடவேனு மாளாமே காத்தலரு காத்தருள் தையலிடம் கொண்டவிரான் மணிவாசக பெருமான்னு சொல்ல. அப்போ இந்த உடம்பு யாக்கை புண்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னுடும் கோகிலா புகுந்து என் என்பலாம் உருக்கி. அப்போ இறைவன் ஒருவன் தான் உண்டு. இந்த உயிர் பொருளாகட்டும் சடப்பொருளாகட்டும் எல்லாத்துக்குமே ஒரு காலம் இருக்குது. நாம் சொல்றோம், இந்த மண் நமக்கு பூதங்களில் இந்த மண், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த மண் எந்த போட்டாலும் மக்கிடும். ஆனால் விதையை போடுங்க, அந்த விதை மக்குமானா மக்காது. ஏன்னா அந்த விதையில உயிர் இருக்கு. இந்த மண் அந்த உயிர் இறந்தாதான் சாப்பிடுமே ஒழிய அந்த உயிரோடு இருக்கிற பொருளை மண் ஒரு காலும் சாப்பிடாது. ஆனால் ஜட பொருள் தான். ஆனால் ஜடவு பொருளை அறிவு சூக்கமமாக இறைவன் உணர்த்திருக்கான். அதே மாதிரி தண்ணியிலையும் நம்ம மூணு முறை மூழ்கிறோம், அதுக்கப்புறம்தான் நம்ம உயிர் போகும் எல்லாமே. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜடப்பொருளானாலும் உயிர் பொருளானாலும் அதற்கு சூக்குமத்தன்மைகள் உண்டு. அந்த சூக்குமத்தன்மையை நாம் உணர்வது இல்லை. அந்த உணரும் போது தான் இறைவன். இப்போ இந்த மண்ணை என்ன பண்ணியிருக்கோம், நாமெல்லாம் வீடு கட்டியிருக்கோம். மண்ணினுடைய இயல்பு பறந்து விரிந்து கிடப்பது. அதை நாமெல்லாம் நவீனத்தை கையாண்டு அந்த மண்ணை நிலையான மண்ணை நிற்க வச்சிருக்கோம். அது கொஞ்சம் காலம் ஆச்சுன்னா இடிஞ்சு போயிடும். அதுபோல் இந்த உடம்பும் ஒன்பது ஒன்னுள்ளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்கடையும் போது உணரமாட்டேன். இந்த இறைவன் என்ன வந்து நீ அறிவுபூர்வமாக அகத்தில் உட்கார வச்சிரு. இந்த அழிஞ்சதுக்கப்புறம் உட்கார வைக்க முடியாது. இறைவன்கிட்ட போனோம்னா எல்லா உயிர் மேலே அன்பு செலுத்தணும். நாம் உள்ளொன்று வைத்து புறவொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பொய்யாக எல்லாம் இருக்கணும். என்னைக்குமே நீங்கள் எடுத்துக்கோங்க, நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னா பொய் பேசுகிறவன் பக்கத்தில் வரவே முடியாது. இது சத்தியம். உண்மை என்றைக்கும் உண்மைதான். நம்மளை வந்து ஏமாற்றுவாங்க, பொய்யெல்லாம் வந்துன்னா அவன் ரொம்ப நாளைக்கு இருக்காது, அவனே வந்து சொல்லிடுவான். பொய்யுக்கு உண்மைக்கு முன்னாடி ஒரு காலும் பொய் அண்டாது. அப்போ ஏன்னா இறைவன் இந்த உடம்புல இருக்கும் பொழுது அகத்துல இறைவன் இருக்க. எல்லாரும் வெளியில தேடினாங்க. அந்த வெளியில தேடிய பொருளை அகத்துள் காட்டியது தமிழருடைய பண்பாடு தான். அப்போ உள்ளத்துல இருந்துக்கணும். இப்போ நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், உடம்பு அறுத்துட்றாங்க. அறுத்துட்டு கிட்னி இருக்குது, இருதயம் இருக்குது, கல்லீரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, எல்லாம் இருக்காங்க. மனசுன்னு ஒன்று இருக்கா? அது சூக்கும கருவி, கண்ணால் காண முடியாது. ஆனால் நாம் பேசும்போது பொய் சொன்னாலோ தப்பாக சொன்னாலோ பார்த்தீங்களா, மனசாட்சிப்படி கேட்டதை சொல்லு, பார்த்ததை சொல்லு, என்ன சொல்கிறோம் இல்லையா? பார்த்ததா பார்த்தது, கேட்ட கேட்டது. அப்படி இந்த மனதை இடமாக கொண்டுதான் வேலை செய்வதங்காட்டிக்கு தான் இது மனிதன்னு பேர். ஆனால் இப்போ எல்லாத்துக்கும் இன்றைய காலகட்டங்கள் கலியுகம். அதனால் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கனாக்கா நிறைய படிச்சுட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இன்றைய கல்வி வந்து மெக்காலோ கல்வி. மெக்காலோ கல்வி என்றால் இறைவன் வேற, கல்வி வேற. ஆனால் தமிழருடைய பண்பாடு கல்வியும் கடலும் கடவுளையும் பிரிக்க முடியாதது.
கல்வி படித்தாலே கடவுளை தொழணும்னு தான் படிப்பு தமிழருடையது. அதே மாதிரி கோயிலுக்கு போகணும், இது தமிழருடைய பண்பு. அதனால தான் வள்ளுவ பெருமான் சொன்னார், கற்றதனால் ஆன பயன் என்கொள் வாளறிவான் நற்றால் தொழாரினை. எவ்வளவு படிப்பு படிச்சிருக்குமோ அந்த படிப்பு இறைவனை தொழுதாத்தான் அவர்களுக்கு நன்மை உண்டாகும், அவர்கள் இருக்கின்ற வீடு சிறந்து ஓங்கும். அவர்கள் வீடு சிறந்தோன்னா பக்கத்து வீதி எல்லாம் வீடு பக்கம் பக்கம் இருக்கிறவங்க சிறந்து போவாங்க. அந்த வீதி நல்லா இருக்கும், அந்த வீதி நல்லா இருந்தால் ஊர் நல்லா இருக்கும், ஊர் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு இப்போ அதிகமாக படித்து விட்டவர்களுக்கு காலம் ரொம்ப நன்றி. ஆனால் தமிழர் சொன்னால் அறிவு அழிக்கும் என்றான், உணர்வு தான் வெல்லும் என்றான். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வார் என்பது மாணிக்கவாசக பெருமான். சேக்கிழார் பெருமான் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்றார். அப்போ உணர்வு வேற, அறிவு வேற. அறிவு உணர்வாக வேண்டுமே ஒழிய உணர்வு அறிவாகனா ஆபத்தாயிரும். உச்சம், அதாவது உயர்ந்தது அறிவை விட உணர்வு தான். ஆமாம், உணர்வு தான் ரொம்ப மேலே இருக்குது. அப்போ இன்றைக்கி நிறைய படிச்சுட்டவங்க நிலையான செல்வம் கல்வியை யாராலும் திருட முடியாது. இன்னைக்கு குழந்தைகளை எல்லாம் நல்லா படிச்சிருக்காங்க, வளர்த்திருக்காங்க பெற்றவங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட திறமை இல்லையா, நீங்கள் சம்பாதிக்க வேண்டியது ஏன் பெற்றவங்களை சொத்தெல்லாம் எதிர்பார்த்துட்டு பெற்றவங்களுக்கு சாப்பாடு போடுறதில்ல, பெற்றவங்க சொத்து இருந்தால் தான் இதாகும். இதனால் நாட்களில் திருமணமெல்லாம் தள்ளி போகுது. நிறைய கலாச்சார சீரழிவு கெட்டு தவறான வாழ்க்கை வாழ்கிறாங்க. அதனால் இது தமிழருடைய மரபு இல்லை. ஒருவனுக்கு ஒருத்தி கணவன் மனைவி நன்றாக இரண்டு பேரும் சேர்ந்து அன்போடு நடத்துவது தான் இல்லறம்னு பேர். அதனால தான் வச்சான் அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்புக்கு பண்பு தான், அறம்தான் பயன். இன்றைக்கு யாரும் அறம் செய்யாத காரணத்தினால்தான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி கருத்தடை பண்ணுனா இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்க முடியாமல் நிற்கிறாங்க. யாரும் உணர மாட்டேங்கிறாங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடும் கடன் இல்லாமல் இருந்தது இருபது வருஷம். இன்னைக்கு கடன் இல்லாத வீடு இல்லை. நீங்கள் நிலையில்லாததை நிலையானது என்று இருக்கிற இது எல்லாம் மாயை, எதுவும் காக்க முடியாது. பெற்றவங்களுக்கு குழந்தைகளுக்கு அன்போடு நடத்தி வச்சிங்கன்னா நாம் என்ன செய்யற செய்யறோமோ அந்த செய்கைகளை பார்த்து குழந்தைகள் தாய் தந்தையர் காப்பார்கள். எல்லாம் இன்னைக்கு வசதி வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு இருபது பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணாங்க, நல்ல ஹாஸ்டல்னு கொண்டு போய் விட்டா பெற்றவங்க தான் குழந்தைக்கு பார்க்கணும். ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டா அவன் நல்லா படித்து நல்லா முன்னேறி வந்தான். நீ என்ன நீ ஹாஸ்டலில் சேர்த்தையில நான் உன்னை முதியோர் இல்லத்தில் சேர்த்திடுறேன்ட்டார். இருபது வருஷத்துக்கு முன்னாடி முதியோர் இல்லம் இல்லை. ஆயால் எள்ளு போட்டால் எள்ளு விளையும், நெல் போட்டால் நெல் விளையும், மாறி விளையாது. இந்த கல்வி என்பது உலக சீரழிவுக்கான ஒன்றான இன்றைய கல்விதானே ஒழிய கல்வி என்பது வேறு. கல்வியின் பயன் அறிவு, புரிஞ்சுங்களா? பழைய கால கல்வியெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அறிவு சார்ந்ததாக பணம் கேட்டாங்க. இன்றைக்கெல்லாம் மார்க்கு பணம் வச்சு தான் பண்ணுறாங்க. மார்க்குக்காக என்னைக்கு கல்வி வந்ததோ, பணத்துக்காக எந்த கல்வி கொடுத்தானோ ஒரு நாளும் அவர்களை உயர்த்தாது, தாழ்ந்து தான் போவார்கள். உயர்ந்தவராக வாழலாம் என்று நினைத்து விடாதீர்கள். காலம் காலபைரவ பெருமானின் கையில் உள்ளது, அதை ஒரு நாளும் வெல்ல முடியாது. ஆகையால் அன்போடும் அறவோடும் இருந்து இறைவனை தொழுது காலபைரவ பெருமான் வணங்கி அவருக்கு உண்டான வணங்கினாதான் அந்த காலத்துக்கு உண்டான நன்மைகள் செய்வார். நல்லவர்களோடு பழக்க வழக்கெல்லாம் வரும். தீய எண்ணங்கள் வச்சிருந்தீங்கன்னா தவறான சிந்தைகள் செயல்கள்லாம் வரும். எண்ணியாங்கு எய்துவர் திண்ணமாக திண்ணமை. எல்லாரும் யார் யார் எப்படி எப்படி நினைப்பாங்களோ அந்த நினைப்புக்கு தகுந்ததான் வாழ்க்கை வரும். ஆகையால் நமக்கு பெற்றவங்க படிப்பு கொடுத்துருக்காங்க, அது நிலையான செல்வம். நம்ம கையில் நம்பிக்கை இருக்குது, நாம் சம்பாதிப்போம், நாலு பேர்த்துக்கு காப்பாற்றுவோம், நாலு பேர்த்துக்கு நல்ல தொண்டுகள் செய்வோம், அவர்களுக்கு உதவி செய்தோம் என்றால் நாமளும் நல்லா இருப்போம், நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும், இந்த சமுதாயம் நல்லா இருக்கும்னு சொல்லி காலபைரவ பெருமானை வணங்கி இந்த உரையை நிறைவேற்றிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.